குளிகை நேரத்தில் நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அது பன்மடங்காக வளர்ந்துக்கிட்டே போகும். திரும்ப திரும்ப அந்த செயலை செய்ய வைக்கும்.
அப்போ
பண ஈர்ப்பு அதிகரித்து அது பன்மடங்காக மாறணும் அப்படின்னா நம்ம ஒரு சிவப்பு பட்டு துணியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்.
எதுக்கணும்?
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு பட்டு துணிக்கு வந்து பண ஈர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. அதனால் அதை எடுத்துட்டு அது ஒரு கண்ணாடி பவுலில் வைக்கணும். யார் கண்ணுலையும் படாத மாதிரி அந்த பவுலை கொண்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்களோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களோ அந்த குளிகை காலம் வரும்போது நம்ம கையில் வச்சுருக்கக்கூடிய காசை அதில் நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்த்துட்டு வர்ற அந்த காசை வந்து நம்ம தினசரி லைஃபுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல காரியங்களுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணணும்.
இப்போ நீங்கள்
வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நிலம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த பணம் வந்து பன்மடங்காக பெருகிக்கிட்டே வரும். அப்போ நமக்கு காசு எப்படி சேருதுன்னே நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு வழியில் நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
இது.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.